ஆடி இரண்டாவது வெள்ளி, இந்த இரண்டாவது வெள்ளியோட சிறப்புகள் என்ன? அன்னைக்கு என்ன மாதிரி விசேஷ நாள், என்ன பூஜை பண்றது, இல்ல எந்த ஆலயம் செல்றது மேம்?
இப்போ அது ஆடி வெள்ளிக்கிழமையா இருக்கு. சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். நான் ஏற்கனவே சொன்னேன், அமாவாசை அன்னைக்குமே அலைன்மெண்ட் ஆஃப் பிளானட்ஸ் அது வந்து ஒரு ரேர் காம்பினேஷன் வச்சுக்கோங்களேன். இது இது இந்த நிகழ்வுகள் எல்லாம் எப்போவாவது ஒரு வாட்டி தான் இந்த மாதிரி நிகழ்வுகள் இருக்கும். அப்போ பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப குரு வாசம் செய்யக்கூடிய ஒரு நட்சத்திரம், ரொம்ப ஒரு பிரமாதமான ஒரு நட்சத்திரம் பூசம் அப்படிங்கிறது. ஸோ இந்த பிரதமை திதியில இந்த பூச நட்சத்திரத்துல இந்த நாள்ல ஏதாவது ஒரு சிறப்பு, ஆடி மாதம் இரண்டாவது வெள்ளிக்கிழமையில ஒரு சிறப்பு அப்படின்னா நீங்க அன்றைய நாள்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம், எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். ஆடி மாதம் துவங்கி ரொம்ப சிறப்பா போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு ஆடி மாதத்திற்கான ஒவ்வொரு பதிவுகளும் நீங்க தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க. ஆடி முதல் செவ்வாய் பார்த்திருப்பீங்க, ஆடி வெள்ளி பார்த்திருப்பீங்க. இந்த மாதிரி ஆடியோட சிறப்புகள் ஒரு பதிவு போட்டிருந்தோம். இந்த மாதிரி ஆடிக்கான நிறைய பதிவுகள் வந்து மேடம் நம்ம சேனல்ல தொடர்ந்து கொடுத்துட்டு வராங்க. அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு ஆடிக்கான கொஸ்டின் தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். அது என்ன டாபிக் அப்படின்றத நம்ம உள்ள போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி பாரதி ஸ்ரீதர் மேடம் கிட்ட நீங்க அஸ்ட்ராலஜி ரிலேட்டடா பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. ஆஃபீஸ்ல ஃபோன் எடுப்பாங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். நான் வந்து வெளியூர்ல இருக்கேன், இல்ல வெளி மாநிலத்துல வெளிநாட்டுல இருக்கேன் அப்படின்னா நீங்க வந்து வீடியோல தெரியிற அதே நம்பருக்கு கால் பண்ணி ஆன்லைன் கன்சல்டேஷன் கூட வாங்கிக்கலாம். இது ஒரு அற்புதமான வாய்ப்பு, யாருமே தவற விட்டுறாதீங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இந்த ஆடி மாசத்துல நிறைய நல்ல விஷயங்கள் பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். பூஜை முறைகள், எந்த ஆலயத்துக்கு செல்றது அப்படிலாம் நிறைய பதிவுகள் போட்டுட்டு இருக்கோம்.
ம் ம்
அந்த வகையில ஆடி இரண்டாவது வெள்ளி, இந்த இரண்டாவது வெள்ளியோட சிறப்புகள் என்ன, அன்னைக்கு என்ன மாதிரி விசேஷ நாள், என்ன பூஜை பண்றது, இல்ல எந்த ஆலயம் செல்றது மேம்?
ஏன்னா அன்னைக்கு பாத்தியம்மா இருக்கும், அமாவாசைக்கு மறுநாள். ஜென்ரலாக எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா, பிரதம திதி நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது, அன்னைக்கு வெறுமானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அன் அன்றைய நாளில் எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பண்ண மாட்டாங்க. பட் ஆக்சுவலி பிரதம அப்படிங்கிறது ஃபஸ்ட்டுன்னு அர்த்தம். அன்னைக்கு நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் ஆரம்பிக்கிறதுல வந்து தப்பே கிடையாது. இப்போ அது ஆடி வெள்ளிக்கிழமையா இருக்குது. சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா பூச நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். நான் ஏற்கனவே சொன்னேன், அமாவாசை அன்னைக்குமே அலைன்மெண்ட் ஆஃப் பிளானட்ஸ், புதன், சுக்கிரன், குரு, அதுக்கப்புறம் சூரியன். அலைன்மெண்ட் ஆஃப் பிளானட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு கிரகங்களாக சேர்ந்துருக்கு. புதன், குரு, சூரியன், சந்திரன், செவ்வாய், கேது, இந்த மாதிரி மூன்று ராசிகள்லையும் ரெண்டு ரெண்டு கிரகங்களாக வரும்போது அதுங்களுக்கு இருக்கக்கூடிய இடைவெளி ரொம்ப குறைவாக இருக்கும். ஸோ வானத்தில் வந்து நம்ம பார்க்கும்போது இந்த பிளானட்ஸ், இந்த கிரகங்கள் எல்லாம் ஒரே கோட்டில் வந்து இருக்கும். அது வந்து ஒரு ரேர் காம்பினேஷன் வச்சுக்கோங்களேன். இது இது இந்த நிகழ்வுகள் எல்லாம் எப்போவாவது ஒரு வாட்டி தான் இந்த மாதிரி நிகழ்வுகள் இருக்கும். அப்போ பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப குரு வாசம் செய்யக்கூடிய ஒரு நட்சத்திரம், ரொம்ப ஒரு பிரமாதமான ஒரு நட்சத்திரம் பூசம் அப்படிங்கிறது. ஸோ இந்த பிரதமை திதியில இந்த பூச நட்சத்திரத்துல இப்படி ஒரு கால சர்ப்ப தோஷத்துல கிரக நிலைகள் அமைந்திருக்கக்கூடிய இந்த நிலையில வந்து பார்த்தீங்கன்னா முருகன் வழிபாடு அன்றைய நாள்ல ரொம்ப சிறந்தது. ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமை பொதுவாக நம்ம முருகன் வழிபாடு சிறந்ததுன்னு சொல்றோம் இல்லையா? ஆடி கிருத்திகையும் ரொம்ப சிறந்தது. ஸோ இன்னைக்கு இந்த பூச நட்சத்திரத்துல முருகனை வந்து வழிபட்டால் ரொம்ப விசேஷம். சரி, என்ன மாதிரியான விஷயத்திற்கு நம்ம வழிபாடு செய்யலாம் அப்படின்னா, குறிப்பா குழந்தை இல்லாதவர்கள், ஒரு காலசர்ப்ப தோஷத்துல சந்திரன் வந்து சூரியனோட நேர்கோட்டில் இருக்காரு. ஸோ சூரியனும் சந்திரனும் இப்படி நேர்கோட்லையும் மற்ற கிரகங்கள் இப்படி நேர்கோட்லையும் அவங்க இருக்காங்க. ஸோ ஹாரிசான்டலாகவும் இருக்குது, வேர்டிக்கலாகவும் இருக்குது. இந்த டிகிரிஸ்ன்னு சொல்றது இந்த இந்த கிரகத்திற்கும் இந்த கிரகத்திற்கும் இருக்கக்கூடிய இடைவெளி வந்து எல்லாமே ரொம்ப நெருக்க நெருக்கமாக இருக்கும் பொழுது அதனுடைய இம்பேக்ட், அதனுடைய தாக்கம் வந்து நல்லாவே இருக்கும். அதனால அன்றைய நாள்ல நம்ம இந்த தேவத்தையை உபாசனை செய்தால் நல்லது அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த பிரதம திதி, அதாவது அமாவாசைக்கு அடுத்த முதல் நாள் வந்து இந்த பூச நட்சத்திரம் அப்படிங்கும் பொழுது நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே ஆரம்பிக்கிறது நல்லது அப்படின்னு சொன்னோம். இதுல வந்து இந்த சித்திரம் வரைதல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த சித்திரம் வரைதலாக இருக்கட்டும், இல்லை உலோகங்கள் நம்ம செய்யறதாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து இந்த நாளில் வந்து நம்ம செய்யலாம் அப்படின்னும் இந்த திதிக்கான சிறப்புகளில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. நம்ம வந்து எல்லாருமே எல்லாம் வரைய மாட்டோம், சித்திரம் வரைதல் எல்லாருமே வரைகிறோம், ஆர்டிஸ்டுக்கு தான் அதெல்லாம் வந்து உகந்தது. இப்போ நம்ம வந்து இந்த வரலட்சுமி நோம்பெல்லாம் வருது, இல்லை நவராத்திரி எல்லாம் வருது. ஸோ இதுக்கு ஏதாவது நம்ம நிறைய வீடுகள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா, அதுவும் யூடியூப் வந்தாலும் வந்தது எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுதை எடுத்து யூடியூப்ல போட ஆரம்பிக்கிறாங்க. இந்த சித்திரம் வரைதலோ அல்லது இந்த நவராத்திரிக்கு வேண்டப்பட்ட விஷயங்கள் நம்ம வீட்டில் வந்து செய்ய வேண்டியதோ இதெல்லாம் நம்ம பண்ணணும்னா இந்த நாள் வந்து ரொம்ப விசேஷம். நம்ம இந்த அமாவாசைக்கு மறுநாள், அதுவும் பூச நட்சத்திரத்துல நம்ம பண்ணலாம். முருகன் வழிபாடு ரொம்ப சிறந்தது. இப்போ நான் வந்து ஒரு முருகன் பக்தை, நான் ரொம்ப நாளாக ஒரு முருகன் சிலை வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்க இன்றைய நாளில் போய் அந்த முருகன் சிலையை வாங்கிட்டு வந்து முருகனினுடைய வழிபாடு, வேல்மாறல் படிக்கிறதோ இல்லை முருகன் வேல் பூஜை பண்ணுறதோ, வேல் வாங்கிட்டு வந்து வச்சு பூஜை பண்ணுறதோ, இது எல்லாமே இன்றைய நாளில் நீங்கள் செய்யலாம். ஸோ நம்ம வந்து பார்த்தோம், ஒரு சீசனில் வந்து ஒரே வாராகியாக வந்திருந்தாங்க. வாராகி வழிபாடு, வாராகி சிலை, வாராகி விளக்கு அப்படின்னு எங்கே பார்த்தாலும் வீடு ஃபுல்லாக வாராகியாக இருந்தது. இப்போ நம்ம வந்து முருகன் சீசனில் இருக்கோம். திருச்செந்தூர் கும்பாபிஷேகம் ஆச்சு, திருப்பரங்குன்றம் கும்பாபிஷேகம் ஆச்சு, கந்தக்கோட்டம் கும்பாபிஷேகம் ஆச்சு. யாரை பார்த்தாலும் அவங்க வீட்டில் மயில் வருது, அப்புறம் மயில் இறகு விழுந்துருச்சு அப்படின்ட்டுன்னு ஒரே முருகன் வந்து இப்போ நம்ம வந்து ட்ரெண்டிங் காடாக இருக்காரு. ஸோ நீங்களும் கண்டிப்பாக நிறைய யூடியூப் பார்த்து முருக பக்தியாக ஆயிருப்பீங்க. முருகன் வழிபாடு நீங்கள் செய்யணுன்னா நீங்களும் முருகன் வாங்கி வச்சு இன்றைய நாளில் பண்ணுங்க. ஏன்னா பூச நட்சத்திரம் வந்து முருகனுக்கு ரொம்ப விசேஷமான ஒரு நட்சத்திரம். எப்படி கிருத்திகையை நம்ம வந்து முருகனுக்கு சொல்கிறோமோ, பூசமும் ரொம்ப ரொம்ப குரு வாசம் செய்யக்கூடிய நட்சத்திரம்னு சொல்லுவாங்க பூச நட்சத்திரத்துல. இன்னொன்று, அன்னைக்கு வந்து உலோகம் நம்ம வாங்குறது நல்லது அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் அன்றைய நாளில் தங்கம் போய் வாங்குங்க. தங்கம் அல்லது வெள்ளி வந்து வாங்குங்க. ரொம்பவுமே உங்களுக்கு நிறைய சேரக்கூடிய நாளாக இருக்கும். இந்த தடவை நான் கூட அதை வந்து வாங்க போகிறேன். ஏன்னா உலோகம் செய்தல், உலோகம் வாங்கிறது, சித்திரம் வரையறது, இது எல்லாமே பிரதமை திதியில் பண்ணால் நல்லது. அன்னைக்கு பூசம் நட்சத்திரம் இருக்கிறதுனால கோல்டு வாங்குறது ரொம்ப விசேஷம். ஸோ அன்றைய நாளில் நீங்கள் வந்து கோல்டு வாங்கி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். இது வந்து இந்த வாட்டி பூசம் நட்சத்திரம் பாட்டிமை திதியில் வந்ததுனால வெள்ளிக்கிழமையா இருக்கு வாங்குங்கன்னு சொல்கிறேன். பட் எல்லா டைம்லேயும் அதே மாதிரி அமையாது. ஸோ இந்த நாளில் ஏதாவது ஒரு சிறப்பு, ஆடி மாதம் இரண்டாவது வெள்ளிக்கிழமையில ஒரு சிறப்பு அப்படின்னா நீங்கள் அன்றைய நாளில் தங்கம் வாங்கலாம்.
ரொம்ப சூப்பரா சொன்னீங்க மேம். நம் மேம் நீங்க முருகர் அப்படின்னு சொல்லும்போது திருச்செந்தூர் முருகரோட ஸ்பெஷல் என்ன? ஏன்னா நீங்க தூத்துக்குடி அப்படிங்கறதால அடிக்கடி திருச்செந்தூர் போகிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு இருந்திருக்கும்.
ஆ
மக்கள் அறியாத ஒரு வித்தியாசமான தகவல் ஏதாவது இருக்கா திருச்செந்தூர் முருகர் கிட்ட?
நிறைய இருக்கு. அதாவது திருச்செந்தூர் கோவிலில் எல்லாமே சிறப்பு தான். அந்த வள்ளி குகை சிறப்பு, அந்த குகையிலிருந்து நீங்கள் வெளியில் வந்து அங்கே நாழி கிணறு அது சிறப்பு தான். அந்த கடலில் மண்ணில் குளிச்சுட்டு அந்த மண்ணில் நம்ம நிற்கிறது சிறப்பு தான். நம்ம அப்படியே உள்ளே போனோம்னா கோவில் வந்து ஓம் அந்த பிரணவ வடிவத்தில் தான் அந்த நம்ம பிரதட்சணமே வந்து பண்ணுவோம். ஸோ அங்கே எத்தனை பேர் கோவிலுக்கு போகிறவங்க அதை கவனிப்பாங்கன்னு எனக்கு தெரில. நம்ம கோவில் பிராகாரம் சுற்றி வரும்பொழுது திருச்செந்தூரில் வந்து ரெண்டு கொடிமரம் உண்டு. அதில் அந்த முருகன் சன்னிதானத்துக்கு ஏற்ற மாதிரி, கர்ப்பகிரக சன்னிதானத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற கொடிமரம் வந்து செப்புல ஆயிருக்கும். அது ரொம்ப விசேஷமானது. ஸோ அதுக்கு நேராக தான் அந்த சின்ன துவாரம் இருக்கும். நம்ம கடலை வந்து நம்ம பார்ப்போம், அங்கேருந்து அந்த கடல் சத்தம் வந்து கேட்கும்.
அந்த பிராகாரம் சுற்றி வரும் பொழுது கட்டபொம்மன் வந்து பூஜை பண்ண ஜக்கம்மா வந்து அங்கே இருக்காங்க. ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த ஜக்கம்மாவை. அதனால் நான் எப்போ போனாலுமே முருகன் கோயிலில் முருகனை பார்க்கறதுக்கு நான் எவ்வளோ சந்தோஷப்படுறேனோ ஜக்கம்மாவை பார்க்கறதுக்கும் நான் அவ்வளோ சந்தோஷப்படுவேன். பாஞ்சாலங்குறிச்சியில் கட்டபொம்மன் வழிபாடு செய்த அந்த ஜக்கம்மாவுடைய சிலை வந்து திருச்செந்தூர் கோவிலில் தான் இருக்குது. அது நீங்கள் பிராகாரம் சுற்றி வரும் பொழுது பார்க்கலாம். எத்தனை பேர் அதை கவனிச்சிருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ அடுத்த தடவை நீங்கள் போனீங்கன்னா அதை அவசியம் பாருங்கள். ஏன்னா அது சந்தன மலை தானே, சந்தன மலை தான் வந்து முருகனே. உள்ளே மட்டும் கொஞ்சம் அந்த சந்தன மலை இருக்கும். அப்புறம் பெருமாள் இருக்கிற இடத்துல அந்த சந்தன மலை வந்து நம்ம நல்லாவே வந்து பார்க்கலாம். ஸோ அதை தாண்டி வரும்பொழுது நம்ம கட்டபொம்மன் பூஜை பண்ண ஜக்கம்மா இருப்பாங்க அங்கே.
Super ma'am. கண்டிப்பா இது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஏன்னா நாழி கிணறு சொல்லுவாங்க, கடல்ல குளிக்கிறது ரொம்ப ஸ்பெஷல் அங்க.
ஆமாம், எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர். ஆமாம்,
ஸோ இது ரெண்டும் தெரியும். விபூதி பன்னீர் இலை விபூதி பிரசாதம் இது வந்து ரொம்ப உலக பிரசித்தி.
பன்னீர் இலை. ஆமாம் ஆமாம்
நீங்க சொன்னது வந்து அந்த ஜக்கம்மாவோட விக்கிரகத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு புதுமையான சூப்பரான தகவலா கொடுத்திருக்கீங்க மேம்.
ஆமாம் ஆமாம்
முருக பக்தர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமான தகவல்.
ஆமாம். அதே மாதிரி அந்த பிள்ளையாருமே ரொம்ப விசேஷம். அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட்டாக இருப்பார் அந்த பிள்ளையார். தன் மனைவியை வந்து மடியில் வச்சுட்டு இருப்பார். அந்த மனைவி, அதுக்கு ஒரு கதை வந்து உண்டு. அந்த மனைவி அவர் அந்த பிள்ளையார் வந்து அந்த மனைவியை வந்து இப்படி ஆலிங்கனம் பண்ணிட்டு இருப்பார். அந்த ஆலிங்கனம் பண்ணதுல வந்து அந்த அம்பாளுடைய கர்ப்பத்வாரத்தை அவர் மூடின்னு இருப்பார் கையை வச்சு. எதனால அப்படின்னா அந்த அரக்கனை வதம் பண்ணி அவ மடியில வந்து அது உட்காரும் பொழுது அவளுக்கு குழந்தை பிறந்துட்டே இருந்துதான். ஸோ அதை வந்து நிறுத்துறதுக்காக பிள்ளையார் வந்து அந்த அம்பாளை வந்து அந்த ஸ்திரீயை மடியில உட்கா உட்கார வச்சு கர்ப்பத்வாரத்தை அவர் கையால வந்து இது பண்ணதுனால அந்த குழந்தை பிறந்தது நிறுத்த நின்னது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு புராண கதையை வந்து சொல்லுவாங்க. இதெல்லாம் எனக்கு யார் சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருச்செந்தூர் கோவிலில், அதுவும் நாங்கள் குழந்தையா இருக்கும்போது ஒரு ஐம்பது வருடத்திற்கு முன்னாடி, அப்பெல்லாம் ரொம்ப கூட்டமே இருக்காது திருச்செந்தூரில். சஷ்டிக்கு மட்டும்தான் வைகாசி விசாகம் கூட்டமாக இருக்கும் இருக்கும். ஆனால் இன்னைக்கு இருக்கிற மாதிரியெல்லாம் இல்லை. அப்போ அந்த கோவிலில் முருகனினுடைய நகையெல்லாம் பார்த்துக்கக்கூடிய அந்த குடும்பம் வந்து எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப க்ளோஸு. ஸோ நாங்கள் போனால் கோவில் காலியாக தான் இருக்கும், உட்காந்து பேசுவோம். அவர் எங்களை ஒவ்வொரு சன்னதியாக கூட்டிகிட்டு போய் அந்த சன்னதிகளுக்கான சிறப்பு. அப்போ அவரும் ஒரு வயசான சிவாச்சாரியார், அங்கே கோவிலில் பூஜை பண்ணக்கூடியவர். அவங்க பரம்பரை தான் கோவில் நகைகள்லாம் எடுத்து கொடுப்பாங்க சுவாமிக்கு. ஒவ்வொரு வருஷத்துலையும் அந்த என்னென்ன கோ சுவாமிக்கு என்னென்ன அலங்காரம் பண்ணுறாங்களோ அந்த நகைகளை கொடுக்கக்கூடிய பொறுப்பு வந்து அவங்க குடும்பத்துக்கு தான் இருக்கும். ஸோ அவர் வந்து எங்களுக்கு அந்த கதையெல்லாம் வந்து அப்படி சொல்லுவார். அப்புறம் நாங்கள் வளர்ந்து எங்கள் பசங்களை நாங்கள் கூட்டு போகும்போது எங்கள் பசங்களுக்கும் அந்த கதையெல்லாம் வந்து அவர் சொல்லிட்டு இருந்தார். ஸோ அப்படி நாங்கள் வந்து திருச்செந்தூர் கோவிலை பார்த்துருக்கோம். அண்ட் அந்த விநாயகரும் ரொம்ப விசேஷம். நிறைய பேர் விநாயகர் பார்த்துருப்பாங்க. ஆனால் விநாயகரினுடைய கை வந்து அந்த மடியில உட்காத்தி வச்சிருக்கிற அந்த அம்பாளை அந்த துவாரத்தை வந்து மூடுறது அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது.
கண்டிப்பா மேம். நான் வந்து ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் தான் கேட்டேன் திருச்செந்தூரை பத்தி. நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லியிருக்கீங்க மேம். ரொம்ப ஒரு அற்புதமான தகவலா சொல்லியிருக்கீங்க. நன்றி மேம்.
வணக்கம்.
என்ன நேயர்களே, இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி பயனுள்ள பதிவுகள், பரிகார முறைகள், பூஜை முறைகளை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. பாரதி ஸ்ரீதர் மேடமோட அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு, அதையும் பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.